வணக்கம் மக்களே, welcome back to another video. இன்றைக்கு நாங்கள் Winter Wonderland வந்திருக்கோம். உள்ளுக்குள்ளே போய் சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, உள்ளுக்குள்ளே வந்தாச்சு. உள்ளுக்குள்ளே வந்து ஃபுட் ஃபுட் மார்க்கெட்லாம் இருக்குது. ஸோ நாங்கள் சாப்பாடெலாம் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எல்லாம் இல்லை, சில இதுகளை சாப்பிட்டு பார்க்க போகிறோம். மற்றது வீடியோக்குள்ளே உள்ளே போக போக நான் சில சில இடங்களில் வந்து மியூட் பண்ணியிருப்பேன். என்னென்னா வந்து காப்பிரைட் இஷ்யூ வராமல் இருக்கிறதுக்காக. ஏன்டா இது ஃபுல்லாக ஒன்லேண்ட் ஃபுல்லாக வந்து மியூசிக், ஸோ காப்பிரைட் வந்துடும். ஸோ அதால் வந்துட்டு சில இதுகளை வந்து கிளிப்ஸை வந்து நான் ரிமூவ் பண்ண, நான் மற்றதுகளை வந்து கொஞ்சம் இதுகளை வந்து மியூட் பண்ணியிருக்கேன். So hope you all don't mind. எல்லாரும் ரெடி ஆகிறாங்க போகிறதுக்கு. எல்லா இடமும் இந்த டாய்ஸ் கடை தான். என்ன எல்லா இடமும் இந்த டாய்ஸ் கடை தான் பாத்தீங்களா? இதுலயும் எல்லாம் கச் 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 சண்டா அங்களே பாருங்க. அங்க அதான் அந்த இதெல்லாம் இருக்கு டெடி. இதுல இருந்து அதை எடுத்திருக்காங்க பாருங்க. டெடி எல்லாம் அங்க பாருங்க, அந்த இருக்கு. அதுல பாருங்க செவன் பவுண்ட் உண்டு விலைதான். ஆனா ஒரு ஒரு தரம் வந்து பார்த்து செய்யறதுக்கு worth. வருஷத்துல ஒருக்கா தானே வர வருதா? இந்த வருது, இந்த வருது. அப்பா
டக்கு பாரு.
இங்க டாய்ஸ் எல்லாம் இருக்கு. எவ்வளவு டக்குன்னு பாருங்க. தண்ணிக்குள்ள டக்கெல்லாம் இருக்குது.
சுஜி, என்ன டக் எடுக்க போறீங்களா? எடுக்க போறீங்களா? இது அடிக்கணும் சுஜி, குறிவாத்து அடிக்கணும். அடிப்பீங்களா?
கொழுவி எடுக்கிறது.
ஒரு கொழுவி எடுக்கிறதா? அதான் சின்ன பிள்ளையில எடுக்கிறதா, நீங்க எடுக்க மாட்டீங்களா? எவ்வளவு பெரிய ஆள் நீங்க. தியான், you want duck? எடுங்களேன். நம்ம என்னமா பாக்குறீங்க? லைட்ஸ் பாக்குறீங்களா? Nice lights. ஏ புரியுங்க, எப்படி இருக்கு? ஓகேயா? ஆ ஓகே. சிப்ஸ் தான். நாங்க ஓகஸ் வாங்கி சாப்பிட்டுருக்கலாம் அப்ப வீட்டுல இருந்து ஓகஸ் சிப்ஸ் அதே மாதிரி என்ன? ம் ஓகே. என்ன சோசா? ட்ரைங் the இது என்னது? இது என்னது?
Mexican chilli.
Mexican chilli.
அதான் நல்ல உரைப்பேன்.
உரைப்பா இருக்கு. ஓகே. இது என்னது?
Barbecue bacon.
Barbecue barbecue bacon. Let me try. மக்களே, trying the pizza barbecue and bacon.
தம்பிக்கு வேணாம் உங்களுக்கு.
இனிக்குது. இதுதான். ஆ, இது ஓகே. இது ஸ்பைசியா இருக்கு.
சாப்பிட சாப்பிட வாய் வந்து போக போகுது, அவ்வளவு குளிர். இதுல போங்களேன் சுஜி, இந்த போகுது மேலே. எது இதுவும் பாசா, இதுவும் இந்த கிரி கிரி அடிக்க முடியும், திரு திரு ரெண்டு ஹோல் not. இது அந்த ஹாட் சாக்லேட் நல்ல டேஸ்டா இருக்குமா? லோடட் ஃப்ரைஸ்,
பாக்குற இடம்ல
சீரோஸ் தான் ஃபேமஸ், எல்லா இடமும் சீரோஸ் தான். <laughs> பொக்கிமான் அது சரியான கஷ்டம், அது எறிகிறது குறைவா தெரியணும் இல்ல. இங்க இது என்னது? இங்க இது வந்து அந்த டாய்ஸ், இந்த இது போட்டு எடுக்கிறது, எடுத்து தரும், பிக் பண்ணி எல்லாரும் நிக்கிறாங்க. அதுல வருமா வராதான்னு நிக்கிறாங்க எல்லாரும். இன்றைக்கு டாய்ஸ் எல்லாம். அம்மா சுஜி, இது மாமாங்க தீர்த்த கரைக்கு வந்து குழஞ்ச மாதிரி தான் இருக்கு. இருக்கிற பிளே உங்களை ஞாபகம் இருக்கா? இது வந்து நீங்க அந்த இங்க போய் விளையாடுனீங்க, ஞாபகம் இருக்கா? எங்க ஏ பீச்ல போய் தோத்துட்டு வந்து நீ இருபது ஓனை கொடுத்து விளையாடி
பீச்ல ஒரு கோல் தான் எடுக்கணும். இல்ல
இங்க அந்த அவ அதுல அவன் சொன்னான் வந்து நீங்க வின் பண்ணாட்டி வந்து காசு கொடுத்து வாங்கலாமா ஃபுல்லா. நீங்க வின் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, வின் பண்ணா ஃப்ரீயா தருவான் உங்களுக்கு. அப்படி இல்லாட்டி நீங்க காசு கொடுத்து வாங்கணும்.
வேலை இல்லையா?
ஐம்பது பவுன் அறுபது பவுன்.
நல்லா உழைப்பாங்களா?
இங்க இந்த பெரிய இந்த இதே வந்து இருக்கும், இந்த டெடி அந்த காட்டுறான், அதே ஒரு நூறு பவுன். வந்தா மழை போனா முடி அந்த மாதிரி அடிக்கிறான்.
இதோ இல்லையோ இத ஆர்டர் பண்ணி ரத்தாடு முடிவு பண்ணிட்டேன்.
மக்களை பாருங்க, சுஜி விளையாட போகுது, விளையாட போகுது, விளையாட போகுது, விளையாட போகுது, போட போகுது, போட போகுது, போடுங்க சுஜி. போட்டுட்டு ஐயோ வழியில வந்து. Okay, go for one more.
The deal works when you buy everything together.
ஐயோ செஞ்சு விட்டாங்க. ஒன்னா வாங்கினா தான் டீல் ஆமா. ஓ போட்டுட்டு இங்க எறிஞ்சு எறிஞ்சு அங்க பேட்டிங் ஓட்டு விழுந்துட்டுது போல். Handmade candy, candy, peanuts, cashew nuts, almonds. ஆ எடுக்க எடுங்க. ஜாயிண்ட் வீல பாருங்க மக்களே, உண்மையிலே ஜாயிண்ட் மாதிரி தான் இருக்குது.
நான் நிக்கிறேன், போட்டோ எடுக்கிறீங்களா?
அப்படியே சுத்துது பாருங்க. ஜாயிண்ட் வீலுக்கு முன்னாலயா?
ஓ
ஆ சரி ஓகே. இங்க இவரை பாருங்க, தள்ளிட்டு போறேன் அதில் வச்சு. சுஜி அடுத்த விளையாட்டு விளையாட போகுது. ஒரு படி மேல போய் இன்னொரு பெரிய விளையாட்டு இது. இந்தா பூக்கு தாராங்க. பாஸ்கெட் பால் எறிய போகுது சுஜி. ம் எடுங்க சுஜி, காட்டு உங்களோட விளையாட்டுகளை.
ફુગ્ગા ફોડવા વાળું લઈ આવવાનું.
எறிங்க அப்படி எறியல் அடி.
આપણે અમનું જોઈ લઈએ, અમનું જોઈ લઈએ. ઉપર ઉપર અમનું જોઈ લઈએ. એટલે એક જ સેકન્ડ.
ச்சே, எல்லாம் மிஸ் ஆகுது. ஓ ஓ
ઓ ઓ જ કર્યું, કશાકમાં તો હાથ થતો જ નહીં.
இல்லடா, இல்ல அதுலயே வருது. இல்ல அது எங்கேயோ போயிட்டுது. அது திரும்பி எங்கேயோ அங்கால பக்கம் போயிட்டுது, ஸ்காட்லாந்து பக்கம் போயிட்டுது. இது அங்க போகுது ஆகும். இது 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 அவுட் ஆஃப் கண்ட்ரி போயிட்டுது.
கறிவாஸ் சரி, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா கறிவாஸ்? நல்லா இல்லையா? என்னடா இது, நான் சாப்பிட்டேன் எனக்கு நல்லா இருக்குது, உங்களுக்கு ரெண்டு பேருக்கு நல்லா இல்லைன்றீங்க.
அவிச்ச sausage.
ஆ
அவிச்ச sausage.
அவிச்ச சொசைட்டி சாப்பிட தம்பி சொல்லுவா. தம்பி எப்படி இருக்குடா? நல்லா இருக்கா? அப்ப எடுக்கிறேனா ஒரு chip chips உண்டு சரியா?
Is it tasty?
எடுக்கிறேனா? ஒன்றா எடுக்கிறேனா சரியா? சிஎஸ் சொல்றேன், சிஎஸ். பாருங்க மக்கள் எப்படி என்று. இதுல போனா திருப்பி உயிரோட வருவோமோ தெரியாது. என்ன சாமான்டா இது? எப்படி இதுல சனங்கள் இருந்து போகுது, என்ன இருந்து போகுதுறாப்பா? பாருங்க நின்றுட்டு சின்ன பிள்ளைகள்லாம் தான் போகுது. குளிர்ல கையெல்லாம் வந்து விரைச்சிட்டு. ம் நைஸ் மக்களே. Crumble apple cinnamon spice spice apple sweet, சரியான ஸ்வீட், நல்லா இருக்கு. வேணுமா பேபி குட்டி? பேபி குட்டி ஹாப்பி. பேபிக்கு வந்து குட்டியாருக்கு வந்து லைட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா வந்து அவருக்கு இதா இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் ராணி, அவருக்கு சரியான ஹாப்பியா இருக்குது.
அங்கே பார்ட்டி எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. வாங்க போய் பார்ப்போம் அங்கே என்ன நடக்குது பார்ட்டியை. காப்பிரைட் வந்துரும், அதான் பிரச்சனை. மியூசிக் அவரை பாருங்க. நாங்க அங்கே போய் பார்ப்போம் பார்ட்டி எப்படி போகுதுன்னு பார்ப்போம். எல்லாரும் ஆடுறாங்க. இதுக்குள்ள ஃபுல்லா பார்ட்டி லோஜ் மக்களே, எல்லாம் ஃபுல்லா பார்ட்டி. இது என்னது? இது ஹண்ட மனுஷன். இதுக்குள்ள பேய் எல்லாமே இருக்கு. முள்ளுக்குள்ள போனா வழியில எத்தனை பேரோட இருக்கிறோம். இதெல்லாம் பயமா என்ன இதுக்குள்ள போய் பாக்குறதுக்கெல்லாம். போன வருஷம் சுஜி இதுல போனது, போய் வழியில இறங்கி வந்து சக்தி என்ன ஃபுல் சக்தி. Dirty loaded box, jalapenos, chips, gravy sauce, அப்புறம் டெண்டர்ஸ். நல்லா இருக்கா? இதுக்குள்ள வந்து அந்த இது போட்டிருக்காங்க, சீஸ் சீஸ் சாஸ் பாருங்க. ம் This tastes good.
யாரோ ஒருத்தன் பின்னால உயிர் ஓரமாய் கத்துறான். Suji, try try the chips.
இல்லையா?
இங்க இதுல ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று வச்சிருக்காங்க பாருங்க. அந்த பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ. இங்க இதுக்குள்ள நாங்க போகவே இல்லையா? Christmas market, Christmas market பாருங்க. இங்க டக்ஸ் குவாக் குவாக் கடையில பேரு பாத்தீங்களா சுஜி? டக்ஸ் குவாக் குவாக். தியான் பார்த்தானோ கடையை விட்டு வர மாட்டான். சுஜி ஜுவல்லரி எல்லாம் போய் பாக்குது, வாங்க போதோ தெரியாது, எனக்கு வாங்கி தருவதோ தெரியாது. பாப்போம் இந்த மாதிரி. வாங்க, அவ்வளவு பெரிய
Take the ball of your feet for a little while, tell them this game try, and you can be the next big top game. Go with the first one, take a seat, final four.
Magic circus. அது அது சர்க்கஸ் அம்மா. அங்க அதுக்குள்ள சர்க்கஸ் இருக்கு. அங்க இருக்கு அப்படியே சர்க்கஸ் மாதிரி இருக்கு பாருங்க மக்களே. இதெல்லாம் போறான் எக்ஸிட். இதெல்லாம் இதெல்லாம் எக்ஸிட்.
என்ன அங்க என்ன இடம்? ஆ?
பாத்தீங்களா போய் அண்ணாச்சிய பாத்தீங்களா? கேட்டீங்களா அண்ணாச்சிய? அண்ணாச்சி விளையாடுறான், கார் ஓடுறான்.
மிஸ்டர் சீரோஸ். ஆ சீரோஸ் சாப்பிடுவாங்க எப்படி இருக்கு. கியூவை பாருங்க. சீரோஸ் சீரோ சாப்பிட்றதுக்கு கியூவை இங்கே ஒரு ஆள் நிற்கிறா கியூவில் வாங்குறதுக்கு. கிரிப்ஸ் வந்து ஃப்ரை ஆகுது பாருங்க, அள்ளி கொட்டுறாங்க. நைஸ், நல்லா இருக்கு சீரோஸ். கடைசியா ஒரு Winter Wonderland hot chocolate. பா சார் இனிப்பா இருக்குது, ஆனா ஓகே நல்லா இருக்குது. கச்சாங்கொட்டை சாப்பிடுது சுஜி, கள்ளத்தனமாக கச்ச கச்சாங்கொட்டை சாப்பிடுது சுஜி தான் இருக்கு.
பலாக்கொட்டை மாதிரி இருக்கு. ஊர்ல சாப்பிடுற ஊர்ல சாப்பிடுற பலாக்கொட்டை மாதிரி.
என்ன என்னது பலா ஊர்ல சாப்பிடுற பலாக்கொட்டை இருக்கா? செஸ்னட் நல்லது, உடம்புக்கு நல்லது இந்த நட்ஸ். ஓகே மக்களே, வீடியோட நிறைவுக்கு வந்தாச்சு. சுஜி ஒரு பாய் ஒன்று சொல்லி விடுங்க. பாய் பாய். ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க வீடியோவை. மைக் ஆன் பண்ணி விட்டாங்க எனக்கு, அதை கட்டாயமா பார்க்கத்தான் வேணும். ஓகே, இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.